பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற சரித்திரம் கொஞ்சமல்ல. அத்தனையும் தாங்கி இன்று யாருக்கோ வாழுகின்றேன். தத்தையவள் என் மனைவி தாலிக்கே வாழுகின்றேன். குடிக்க துணிந்ததற்கோ, குடிக்க துணிந்ததற்கோ, குத்துகின்ற ஊசிக்கோ கண்ணான என் மனைவி காரணமாய் நின்றதில்லை. பிறப்பிலும் அழுதேன், வந்து பிறந்த பின் அழுதேன், வாழ்க்கை சிறப்பிலும் அழுதேன், ஒன்று சேர்ந்தவர் சிலரால் சுற்று மறைப்பிலும் அழுதேன், உள்ளே மனத்திலும் அழுதேன், ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். ஊரார் இறப்பிலே அழுவதெல்லாம் இதுவரை அழுதுவிட்டேன். சீசரை பெற்றதாயும் சிறப்புற பெற்றாள், இன்று நாசரை பெற்றதாயும் நலம் பெற பெற்றாள், காமராசரை பெற்றதாயும் நாட்டிற்கே பெற்றாள், என்னை ஆசையாய் பெற்றதாயோ அழுவதற்கென்றே பெற்றாள். மனிதரில் நாய்களுண்டு, மனிதரில் நரிகளுண்டு, மனிதரில் நாய்களுண்டு, மனிதனில் நரிகளுண்டு, பார்வையில் புலிகளுண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. பார்வையில் புலிகளுண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை.